கடையில் கிடைக்கிறது போலவே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக உப்பேரி வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பந்தியில் இதையும் ஒரு டிஷ்ஷாக கொண்டு வச்சுடுவாங்க. இது கேரளாவோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். நம்ம நாகர்கோவில்லையும் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நாகர்கோவில் மக்கள் கண்டிப்பாக இதை சாப்பிடாம இருந்திருக்கவே மாட்டீங்க. இதை நாம் வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உப்பேரியோட இன்னொரு பேர் வந்து sarkara Varatti. இதை நம்ம ஏத்தங்காயில் தான் செய்யணும். வேறு எந்த வாழைக்காயும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து 10 ஏத்தங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஏத்தங்காயோட 2 எட்ஜஸையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு கத்தியால் இது போல் நடுவில் அந்த தோலை மட்டும் இந்த மாதிரி கீறிக்கோங்க. இப்போது விரலால் ஏத்தங்காயோட தோலை உரிச்சிடுங்க. நல்லா நீட்டாக உரித்து எடுக்கணும். எந்த வாழைக்காயாக இருக்கட்டும் பழுக்கிறதுக்கு முன்னாடி தோலை உரிக்கவே முடியாது. ஆனால் ஏத்தங்காயை மட்டும்தான் பழுக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தோலை உரித்து எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் அழகாக உரித்து எடுத்தாச்சு. இது போலவே மீதி இருக்கிற எல்லா ஏத்தங்காயோட தோலையும் உரித்து எடுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஏத்தங்காயை இது போல் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது மாதிரி கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக. பாருங்கள், நான் கட் பண்ணியாச்சு, எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் வீதியாக திக்னஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப லீனாலாம் கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. இந்த ஏத்தங்காயில் கொஞ்சம் கூட தண்ணி படவே கூடாது. அதனால வாஷ் பண்ணிடாதீங்க. அதே நேரத்தில் இதை கட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே வச்சிடக்கூடாது. கட் பண்ணதுமே இதை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க ஏத்தங்காயை எண்ணெயில் சேர்த்துடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்து எடுக்கணும். எல்லா ஏத்தங்காய் துண்டுகளுமே எண்ணெயில் படுற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிடாதீங்க. இது பொரியறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக பொரிஞ்சும் வந்துடும். இது நல்லா மொறு மொறுனியும் வந்துடும். இப்போ பாருங்கள், ஏத்தங்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்பும் பாதிக்கு பாதி அடங்கிடுச்சு. கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடக்கூடாது. இப்போ நாம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதை பொரிச்சு எடுக்கிற பக்குவத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு துண்டை மட்டும் வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா கையால் உடச்சி பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு மொறு மொறுப்பு வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ நான் ஒரு துண்டு எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்க.
உடச்சதுமே டக்குன்னு உடஞ்சி போயிடணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு நம்ம பொரிச்சு எடுக்கணும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா ஏத்தங்காய் துண்டுகளையுமே எண்ணெயில் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த உப்பேரி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த ஏத்தங்காய் துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுக்கிற பக்குவம் தான். கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம்னாலே உப்பேரி அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே டேஸ்ட் மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அதிகமான இன்க்ரீடியன்ஸும் தேவைப்படாது. இப்போ நாம் செகண்ட் பேட்ச் போட்டதும் நல்லா செவந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம வெளியில் எடுத்துட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. மொத்தமாக 10 ஏத்தங்காய் எடுத்திருந்தேன். 10 ஏத்தங்காயும் நான் 3 பேட்சாக பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை குலுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கரண்டியால் கலந்து விட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையணும். கரையிற வரைக்கும் மிதமான தீக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி இந்த சர்க்கரையை நல்லா கரைய விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு விரிஞ்ச கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை ஒரு அரிப்பில் சேர்த்து அரிச்சு சேர்த்துக்கோங்க. இனி இந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா திக்காகணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகிருக்கு. இன்னும் கொஞ்சம் இது நல்லா திக்காகணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் தீயோட அளவை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம் பாகுபதம் செக் பண்ணிடலாம். ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக இந்த சர்க்கரை பாகை ஊற்றி பாருங்கள். தண்ணியில் இந்த சர்க்கரை பாகு கரைஞ்சே போகக்கூடாது. ஆனால் கையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். இந்த மாதிரி எடுத்துட்டு போட்டு பார்த்தீங்கன்னா டங்குன்னு சவுண்டு கேட்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு நம்ம பாகை காய்ச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சுக்குத்தூள், 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடக்கூடாது, தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க ethangaai துண்டுகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த ethangaai துண்டுகள் எல்லாத்துலேயுமே இந்த சர்க்கரை பாகு படணும். அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடவே கூடாது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கொஞ்ச நேரத்தில் இது நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இது போல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ எல்லா ethangaai துண்டுகள்லையுமே இந்த சர்க்கரை பாகு பட்டதும் 1 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் விரிஞ்ச கடாயாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷத்துலேயே நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடக்கூடாது. தீயோட அளவை குறைச்சி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஆனால் கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா மொத்தமாக ஸ்பாயில் ஆகிடும். கொஞ்சம் கூட அந்த சர்க்கரை பாகு பிசு பிசுப்பு இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக இந்த 10 ஏத்தங்காய்க்கும் நம்ம 1 கப்பு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கோம். நாம் சேர்த்துருக்க இனிப்பு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற ஏத்தங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸில் ஏத்தங்காய் எடுக்கிறதா இருந்தால் 6லேருந்து 7 வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். கடையில் கிடைக்கிறது போலவே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த உப்பேரியோட ரேட் வந்து கடையில் அரை கிலோ வந்து 500 வரைக்குமே இருக்குது. இது ரொம்ப காஸ்ட்லியான ஸ்நாக் ரெசிபி. நாம் வந்து இதை அதிகமான அளவுக்கு செஞ்சுட்டு பேக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி நம்ம கடையில் வியாபாரம் பண்ணணுன்னா ரொம்ப நல்ல வியாபாரம் போகுங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்நாக் ரெசிபி. இதில் அதிகமான அளவுக்கு சத்துக்களும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த உப்பேரி ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.